ஒவ்வொருத்தரும் வாழைக்கன்று மறக்காமல் வீட்டு அருகாமையில் வேஸ்ட்டு தண்ணி போகக்கூடிய இடங்களில் வைங்க இப்போ நம்ம வந்து ரெண்டு கட்டை வச்சுருக்குறோங்க இது வந்து பூ இது வந்து மொந்த வாழை ஓகேங்களா அதாவது நாட்டுப்பழம் பஜ்ஜிக்கு யூஸ் பண்ணுவாங்களா அது அந்த இடத்துல வந்து நம்ம கிச்சன்லேருந்து தண்ணி வந்து அப்படியே வந்து இதில் வந்து ஜாயிண்ட் ஆகிக்கிற மாதிரி இதுதான் நம்மளுடைய இயற்கை சார்ந்த தச்சார் வாழ்க்கை முறை அதாவது வேஸ்ட்டு தண்ணியிலேருந்து நமக்கு தேவையான உணவுப் பொருட்களை நம்ம ரெடி பண்ணணும் இதெல்லாம் நம்ம காடு ஒரு வழியாக இந்த லேண்டு பிரச்சனைலாம் முடித்து எல்லாம் வேலி போட்டு இதுக்கு மேலே இன்னும் ஒரு ஒரு ஆண்டுக்குள்ளார நம்ம ஒரு போர் போகிறதுக்கு பணம் சம்பாதிக்கணும் அது ஒரு டூ லேக் சம்பாதிச்சிட்டங்கன்னா போர் போட்டு ஒரு மோட்டார் ரெடி பண்ணி நம்ம தண்ணி எடுத்து இது பாட்டுக்கு நம்ம இயற்கை சார்ந்த காய்கறி கீரைகள் பழங்கள் மூலிகைகள் இதெல்லாமே நம்ம வைக்கலான்னு சொல்லி பிளான் போட்டிருக்கோங்க இப்போ அங்கே ஒரு வாழைக்கட்டை பார்த்திங்களா அது வந்து மந்தவாழை வாலை பூ வாழை இது ரஸ்தாலி இந்த ரெண்டு கட்டையும் ரஸ்தாலி கட்டை இல் இப்போ நல்லாவே வளர்ந்துருச்சு இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் இது வந்து புடவை விட்டு பூ விட்டு காய் விட்டுரும் இது வந்து ரஸ்தாலி இன்னும் வாழைக்கட்டையெல்லாம் அனைத்து வகையான வாழக்கட்டையும் நம்ம வீட்டில் வைக்கலாம்னு சொல்லி பிளான் போட்டுருக்குறாங்க அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக இதுக்கு மேலே கேதர் பண்ணுவோங்க அதெல்லாம் ஒட்டுக்கா வச்சுட்டோங்கன்னா ஒட்டுக்கா ஒரே சமயத்தில் வந்து எல்லாம் பழுத்துடும் அது அவ்வளோவும் நம்ம வந்து விற்பனை பண்ணுறதுக்கு அவ்வளோவா பாடு இல்லை நம்ம வீட்டுக்கு தேவைக்கு போக மீதம் இருந்தால் மட்டும் விற்பனை அதனால் ஒன் பை ஒன்னாக இப்போ அங்கே ரெண்டு கட்டை இளங்கட்டையாக வச்சுக்கோங்களா இது வந்து ஒரு மூன்று மாத கட்டைங்களா அதுமாரி ஒவ்வொன்றா நம்ம பிரித்து பிரித்து வச்சிங்கன்னா நமக்கு வருடம் முழுசும் வாழைப்பூ வாழைத்தண்டு வாழைக்கிழங்கு வாழைக்காய் வாழைப்பழம்னு அப்படியே ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும் ஓகேங்களா அதனால் இடம் இருந்துச்சுன்னா வாழைக்கன்று இதுமாரி வைங்க ஒரு வேலை இடமே இல்லை பெரிய அளவுக்கு மரம் போனுச்சின்னா பக்கத்து காட்டுக்காரருக்கு நமக்கு சண்டை வரும் அப்படின்னா ஒரு சின்னதாக நீங்கள் ஒரு கட்டை யூஸ் பண்ணால் கூட அந்த இலையை ஓகேங்களா மருத்துவ குணம் கொண்டதுங்க வாழை இலை அல்வாலாம் இப்போ செஞ்சு சாப்பிட்டுட்டுருக்குறாங்க அதை தாண்டி வாழை இலையில் சாதம் சாப்பிட்டு பாருங்கள் அதோடைய டேஸ்ட்டும் அதோடைய மருத்துவ குணமும் அதோடைய வாசனையும் வேறு லெவலில் இருக்கும் அதுவும் அந்த புளி சாதம் ஓகேங்களா எங்கள் சைடு கட்டிச்சோருமாங்க அதாவது வாழை இலையில் சாதம் வச்சு கட்டிக்கிட்டு நாங்கள் ஒரு கோயில் குளம் போகும்போது எடுத்துகிட்டு போங்க ரெண்டு நாளைக்கு வரைக்கும் அது கிடாது அப்படி அந்த வாழை இலையை வந்து அந்த கட்டின சோத்தை வந்து பிரிச்சங்கன்னா வரும் பாருங்க ஒரு மனம் எபயபயபா அதை சாப்பிட்றதுங்கிறது அது அப்படியே மனசில் இன்னமும் நிற்கிது ஓகேங்களா அதுமாரி தான் நம்ம ஒன் பை ஒன்னாக இயற்கையோடு ஒன்றிணைஞ்சால் நோயின்றி வாழலாம் அதாவது நோயின்றி வாழ்வே குறையற்ற செல்வம் எவ்வளோ செல்வம் இருந்தாலும் ஒரு சில நோய்களுக்கு வந்து தீர்வு கிடையாது அதனால் நோய் இல்லாமல் இருந்தால் நீங்கள் தான் ராஜா ஓகேங்களா ராஜா வாழ்க்கை வாழ் வாழ்ந்தாண்டான்னா அது நோய்வாயின்றி ஆயில் ஓகேங்களா நம்ம பெற்று இறக்கணும் அதுதான் வந்து நமக்கு ஆரோக்கியம் இது தான் நம்ம வந்து இன்றைக்கி எவ்வளோ பேர் இழந்துட்டு வந்துட்ருக்காங்க இன்றைக்கி நம்ம ஏதோ பாதி காலம் போயிடுச்சு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் காசு மா மாற்றாக இருக்கும் இதில் கலப்படமான உணவு சூழ்நிலைகள் இன்றைக்கி உணவை மாத்திரையாக எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறேங்க ஓகேங்களா மாத்திரை தான் உணவே அந்த அளவுக்கு போயிடுச்சு அப்போ நம்ம பிள்ளைக்குட்டிங் காலத்தில் நோய் நொன்றி நோயின்றி வாழணும் அப்படின்னா அதாவது முன்னோர்கள் எப்படி நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமான வாழ்வு சூழ்நிலையை கட்டமைச்சிட்டு போனாங்கள இங்கே இயற்கையை எதையும் அழிக்காமல் போனாங்கள அதுமாரி நம்மளால் முடிஞ்சளவுக்கு அழி அழிக்கிறதாந்து மீட்டெடுத்து உருவாக்குங்க தற்சார்பு வாழ்க்கை முறை தான் நமக்கு தேவையானது இதுதான் வந்து இன்றைக்கி பல உலக நாடுகளில் பணக்காரர்கள் அங்கங்கே நாடுகள் முழுசும் விவசாய நிலங்களை வாங்கி போட்டுகிட்டு வந்துட்டு எதுக்குன்னா அவங்களுக்கு தெரியும் ஃப்யூச்சரில் ஆர்கானிக்கான உணவு முறைகள் தான் பணக்காரங்களுக்கு தா பணம் படைத்த உள்ளவர்களுக்கு தேவையான ஒரு மருந்து மருத்துவம் அப்படின்னு சொல்லி ஏழைகளுக்கெல்லாம் எட்டாவது கனியாகிடும் இயற்கை சார்ந்த உணவு முறைகள் அதுமாரி இன்றைக்கி காலம் மாறிட்டுருக்குது அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் தற்சார்பு வாழ்க்கை முறையை வந்து க நடைமுறைக்கு கொண்டு வரத்துக்கு ஒரு லேண்ட் வாங்கி போடுங்க விவசாய நிலம் கம்மி ரேட்டெல்லாம் கிடைக்கும் ஓகேங்களா அதே போல் உங்கள் வீட்டு ஒரு தொட்டி செடி எது எவ்வளோ இருக்குமோ சின்ன சின்ன மூலிகைகள் கீரைகள் வைங்க நீங்கள் ஆரோக்கியமாக வரலாம் தூய்மையான காற்று கிடைக்கும் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மீண்டும் ஒரு நல்லது ஒரு தகவலை ச சந்திக்கிறேன் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் நம் நம்புறேன் மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் நீங்களும் இயற்கை சார்ந்த வாழ்வியல் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் என்னோடய வாட்ஸ்அப்னு தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுக்கான ஹெல்ப் பண்ண நான் காற்றுருக்குறேன் நாட்டு விதை செடிகள் கட்டைகள் எதாக இருந்தாலும் நம்ம உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் இலவசமாகவே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் ஒரு சில பொருட்கள் ஒரு சில பொருட்கள் மட்டும் என்னோடய வாழ்வாதாரத்துக்காக நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் அதுமாதிரி முருங்கைக்கீரையும் வைக்கணும் இதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன் ஓகேங்களா முருங்கை விதையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு எல்லாம் பாருங்கள் அங்கே இருக்குது அதெல்லாம் காஞ்சி போய் இருக்குது அது எல்லாமே உங்களுக்கு வந்து நான் பறித்து ரெடி பண்ணி அனுப்புகிறேன் ஓகேங்களா எல்லாமே அனுப்புகிறேன் இலவசமாகவே பெற்றுக்கொள்ளலாம் அவ்வளோ முருங்கை இது காய்ஞ்சு வச்சிருக்கிறாங்க சும்மா தொட்டியில் வச்சிட்டிங்கன்னா போதும் கீரை மாரி சூப் மாரி வச்சு குடிக்கிறதுக்கு பருப்பு சாதத்தில் போட்டுக்கிறதுக்கு அல்லது எண்ணெயில் போட்டு பொறிச்சு பொடியாக்கி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிவிட்டு வாங்க அந்தளவுக்கு இரும்பு செத்து கொண்டது அந்த முருங்கைக்கீரை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் அது வரை உங்களந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி நன்றி வணக்கம்